வணக்கம் நேயர்களே, Vijay Prayag பேசுகிறேன். ஒரு பேசிக்கான வார்த்தை ரிலேஷன்ஷிப்லேயும் சரி பிஸ்னஸ்லேயும் சரி நம்மளை ஜெயிக்க வைக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வார்த்தையை யார் ஒருத்தர் சரியாக இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்களோ ஜெயிச்சிடலாம். அந்த அழகான வார்த்தைக்கு பேர் தலைமை பண்பு அப்படின்னு சொல்கிறேன், த லீடர்ஷிப் அப்படின்னு சொல்லுவேன். இது ஏன் நம்ம உறவு முறைகள்லையும் இருக்கணும் அப்படின்னா, கட்டாயம் உறவு முறை சிக்கல்கள் இல்லாத ஒருத்தர் ஜெயிச்சிருவார். உறவு முறை சிக்கல்கள் வர வர கண்டிப்பாக நம்ம தொழிலையும் தோற்றுருவோம். அதை சரி பண்ணணும். இப்போ ரெண்டுத்துக்கும் பொதுவான ஒரு தலைமை பண்பை நம்ம கட்டமைக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா, என்னோட குரு அழகாக சொல்லுவாங்க, அவுட் ஆஃப் மைண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்போ நம்மளோட மைண்ட்லேருந்து விலகுறோமோ, நம்மளோட இலக்கு விலகுதோ, நம்ம காண போயிடுவோம் நண்பர்களே. ஒரு ட்ரெயின் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போனாலும் அந்த ட்ராக்கில் தான் போகணும். ட்ராக்கை விட்டு ஒரு அடி நவுந்துச்சுன்னா என்ன ஆகும்னு யோசிச்சு பாருங்கள். ஆனால் நம்ம அப்படி இருக்கோமா? நம்மளுடைய இலக்கை ஃபிக்ஸ் பண்ணுறோம், நம்ம விலகாமல் போயிட்டே இருக்கோமா? ஜனவரி 1க்கு ஒரு ரெசல்யூஷன் எடுத்தோம், பிப்ரவரி 1ன்னு வச்சுப்போம். இந்த ரெசல்யூஷனில் 10% கடைபிடிச்சிருக்கோமா? திரும்பி சொல்கிறேன் நண்பர்களே, இப்போ இருந்து ஆரம்பிப்போம். பிப்ரவரி 1 வந்தாலும் தப்பு இல்லை. இன்னையிலேருந்து ஆரம்பித்து ஜனவரி 1ல் என்ன நினச்சிங்களோ அந்த டைரி எடுத்து பாருங்கள். ஏதாவது எழுதிருக்கீங்களா? இலக்குகளை பற்றி எழுதுறீங்களா? அதை ஆரம்பிப்போம் நண்பர்களே. நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கணும் அப்படின்னா இதுக்கு என்ன பண்ணணும்னா, ஒரு வார்த்தை இருக்குது நண்பர்களே, அது லீடர்ஷிப்போட அடிநாதம் நான் சொல்வேன். அதை தமிழில் அழகாக சொன்னால் சுய ஒழுங்கு, செல்ஃப் டிசிப்ளின். இந்த வார்த்தையை விட மேலான வார்த்தை உலகத்தில் எதுவும் இல்லை. யார் ஒருத்தருக்கு செல்ஃப் டிசிப்ளின் இருக்கோ அவங்க ஜெயிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க நண்பர்களே. எப்பயுமே என்னோட குரு சொல்லுவாங்க, உன்னுடைய ஓன் என்விரான்மெண்ட்டை நீ கிரியேட் பண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. வேற யாரும் நம்மளை டைலூட்டோ டைவர்ட்டோ பண்ணிட முடியாது. இதைத்தான் பல வீடியோக்களை நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். டைலூட் ஆகக்கூடாது, டைவர்ட் ஆகக்கூடாது. இதுக்கு 2 கீவேர்ட்ஸ் இருக்குது. இதை சரி பண்ணால் நம்ம ஜெயிச்செல்லாம் நினச்சதெல்லாம் கிடக்கு நண்பர்களே. என்ன அப்படின்னா டெம்டேஷன். என்ன மாதிரி டெம்டேஷன் உங்களை அஃபெக்ட் பண்ணுதுன்னு யோசிங்க. ஒரு டைரியோ நோட்டோ எடுங்க, அதில் எழுதுங்க. உங்களோட டெம்டிங் ஃபேக்டர் என்ன, உங்களை யார் எதன் மூலம் டெம்ப் பண்ணப்பட முடியும். நம்மளோட மைனஸை சரி பண்ணாலே ஜெயிச்சலாம் நண்பர்களே. யோசிச்சு பாருங்க. முதல் விஷயம், 2 விஷயத்துலேருந்து ஆரம்பிக்கணும். அந்த முதல் டெம்டிங் ஃபேக்டர் ஒன்று ஃபுட்டு. என்ன மாதிரி ஃபுட்டு உங்களை டெம்ப் பண்ணுது அதை நிறுத்துங்கன்னு சொல்கிறேன். உங்களுக்கு பிடிச்சதை சாப்பிடக்கூடாது, எது நல்லதோ அதை சாப்பிடணும். உங்களுக்கு பிடிச்சதை பண்ணக்கூடாது, எது தேவையோ அதை செய்யணும், ஜெயிச்சிருவோம். ரெண்டாவது விஷயம் ரொட்டீன். ரொட்டீன் என்ன? எவன் ஒருத்தன் 4லேருந்து 4:20 எந்திரிக்கிறானோ அவன் ஜெயிச்சிருவான். 1% மக்கள் மட்டும்தான் சூப்பர் ஹீரோ வந்தால் ஜெயிக்க முடியும். 4 மணிக்கு எழுந்துச்சு பாருங்கள், தங்க நேரம் பண்ணி பாருங்கள். தங்க நேரம்னா என்னன்னு தெரியலன்னா டிஸ்கிரிப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். அது ஒரு சுபிட்ச நேரம். உங்களுக்கு கடன் இருக்கா, கமிட்மெண்ட் இருக்கா, கனவுகள் இருக்கா, எல்லாத்துக்குமான சொல்யூஷன் தங்க நேரம், அதை பண்ணி பாருங்கள். அடுத்த விஷயம், என்ன மாதிரி விஷயங்கள் டெம்ப் பண்ணுது? சில பேசிக்கான விஷயத்தை இன்றைக்கி நான் சொல்லித்தரேன் அதிகாலையில். ஒன்று, மொபைல். இந்த காலையில் எந்திரிக்கும் போது 3ல் 2 பேர் மொபைல் தான் எடுக்கிறாங்களாமா. ஏன்? நமக்கு யாராவது பில்கேட்ஸ் மாதிரியான மனிதர்கிட்ட ஒரு பிஸ்னஸ் கான்ட்ராக்ட் வந்திருக்கும்ல, அதிகாலையில் உடனே யூஎஸ் கிளம்பி வர சொல்ல போகிறாரு தானே. மொக்க மெசேஜ் வரும் காலையில், ஒன்று மேலே அதை வாட்ஸ்அப்பில் குட் மார்னிங்லேருந்து ஏதோ கன்றாவி எல்லாத்தையும் வரிசையாக வரும். இது வந்து என்ன சொல்கிறதுனே தெரில. டைம் வேஸ்டர் இல்லை, டைம் கில்லர்ஸ். காலையில் எழுந்துச்சி வாட்ஸ்அப் பார்க்குறது. நண்பர்களே, ஒரு டெக்னிக் நான் சொல்லித்தரேன். நான் என்னுடைய ஃபாலோயர்ஸ்க்கு காலையில் 4 மணிக்கு மோட்டிவேஷன் மெசேஜ் அனுப்புவேன். ஆன்லைனை அனுப்புவேன், ஆனால் ஆன்லைன்லேயே இருக்க மாட்டேன். இதை நீங்களும் கற்றுக்கணும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, என்ன மெசேஜ் நான் கொடுக்கணும்னு நினைக்கிறேனோ அதை காப்பி பண்ணி மொபைல் டேட்டாவை ஆஃப் பண்ணிவிட்டு நான் பேஸ்ட் பண்ணுவேன். ஒரே ஒரு செகண்டு 4 மணிக்கு மொபைல் டேட்டாவை ஆன் பண்ணுவேன். ஆட்டோமேட்டிக்காக என்னோடய மெசேஜ் பீப்புள்கிட்ட ரீச் ஆகும். எனக்கு மினிமம் ஒரு நாளைக்கு 5000த்துக்கு மேலே குட் மார்னிங் மெசேஜ் வரும் பல நாடுகள்லேருந்து. அது மேபி சிங்கப்பூரோ மலேசியாவோ 2.5 மணி நேரத்துக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிடும். என்னுடைய மொபைல் எப்பயுமே அப்படி தான் இருக்கும் நண்பர்களே. ஒரு விஷயத்தை புரிஞ்சிங்க, எந்த ஒரு விஷயமும் நம்மளோட டைமை கில் பண்ணிடக்கூடாது. எனக்கு அவங்களுடைய வார்த்தைகள் ரொம்ப முக்கியம், பட் அது நான் விரும்புகிற டயத்தில் தான் பார்ப்பேன். சரியா? இது மாதிரி நீங்கள் டைம் வேஸ்ட் பண்ணாமல் பண்ணிங்கன்னா, என்னென்ன மெசேஜ் நீங்கள் டைப் பண்ணணும் நினைக்கிறீங்களோ அதை எல்லாமே டைப் பண்ணி ஆஃப்லைனில் வச்சிங்க. ஒரே ஒரு இதை ஆன் பண்ணுங்கள், ஆட்டோமேட்டிக்காக உங்களோட மெசேஜ் டெலிவரி ஆகிடும். அட் the stretch எல்லாருக்கும் போகும். ஒரு 200 பேருக்கோ 2000 பேருக்கோ 3000 பேருக்கோ போகும். அந்த மாதிரி பண்ணுங்கள். ஒவ்வொருத்தருக்கும் மெசேஜை பார்த்து ரிப்ளை பண்ணாதீங்க நண்பர்களே, டைம் வேஸ்ட்டு. ரெண்டாவது, 9 மணிக்கு மேலே மொபைல் பார்க்கவே கூடாது. அந்த நேரம் பார்க்கும்போது வேறு மாதிரி ஆகிட்டே இருக்கும். 9, 10, 11 போயிட்டு இருக்கும். அதை விட தூங்கும்போது மொபைலை பக்கத்தில் வச்சுட்டு தூங்கக்கூடாது. ஒருவேளை நமக்கு தூக்கம் வரல அப்படின்னா டக்குன்னு மொபைல் எடுத்து பார்ப்போம். நாட்டுக்கும் இந்த உலகத்துக்குமே இந்த பிரபஞ்சத்துக்கும் தேவையான ஒரு வீடியோ இருக்குது. என்ன தெரியுமா? இவர் மனைவி யார் தெரியுமா அப்படின்னு இருக்கும். அதை இந்த மாதிரி ஒரு மிக முக்கியமான மெசேஜை நீங்கள் பார்க்க ஆரம்பிக்கும் போது 11, 12, 1, 2, 4 மணி இருக்கும். அப்புறம் தங்க நேரமாவது பித்தளை நேரமாக மாறிடும் வாழ்க்கையும் கூட. அதனால் மொபைலை பெரும்பாலும் தள்ளி வைக்கிறது நல்லது, ஹாலில் வைக்கிறது நல்லது. எப்பயுமே அலாரத்தை மொபைலில் வைக்காதீங்க. இது நம்ம அலாரம் வைக்கிறோன்னு சொல்லி பக்கத்தில் வச்சு தூக்கம் வராத போது மொபைலை பார்த்து அது நம்மளை பண்ணுற விஷயங்கள் என்ன தெரியுமா? பாதி பேருக்கு கண்ணு தெரியாமல் போகிறதுக்கு காரணமே நைட்டில் லைட் ஆஃப் பண்ணிட்டு மொபைல் பார்க்குறது தான். இதை முதல்ல நிறுத்துங்க. இதை நீங்கள் நிறுத்துங்க, நம்ம குழந்தைங்க நிறுத்தும். மொபைல் வந்து ஹாலில் இருக்கணும். நைட்டு பெட்ரூமுக்கு மொபைல் வந்தாலே வேறு மாதிரி ஆகிடும். அது தூங்குறது, பெட்ரூம்ன்றது தூங்குறதுக்கான இடம், மொபைலுக்கான இடம் கிடையாது. ப்ரைவேசி இடம் கிடையாது. அதை புரிஞ்சுக்கிங்க. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, என்ன விஷயங்கள் ஒன்று உங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுதுன்னு பாருங்களேன். ஒரு இம்பேக்ட் பண்ணுற ஒரு விஷயம், அது நல்ல இன்ஃப்ளூயன்ஸாக கெட்ட இன்ஃப்ளூயன்ஸான்னு பாருங்கள். இது மொபைல் அதை தான் பண்ணுது. நீங்கள் என்ன பண்ணலாம், ஆன்லைனில் ஒரு மில்லியனர் ஸ்டோரி படிக்கலாம், ஒரு பிஸ்னஸ் சக்ஸஸ் டிப்ஸ் படிக்கலாம், நாளை காலைல எந்திரிக்கிற ரொட்டீனை பற்றி படிக்கலாம், மாரல் ஃபேக்டர்ஸை பற்றி படிக்கலாம்.
ஆனால் நம்மளை எது அதிகமாக கவர்ந்து இழுக்குதுன்னு பாருங்களேன். என்டர்டெயின்மெண்ட்டில் என்டர்டெயின்மெண்ட்டோ வேறு ஏதோ ஒரு எக்ஸ் ஃபேக்டரோ நம்மளை அப்படியே டைமை கில் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டே இருக்குது. போனது வராது, இழந்தது எதுவுமே கிடைக்காது. அது இளமையும் கூட, சரியா? நம்மளை கண் பார்வை மங்குறதுலேருந்து நம்மளுடைய பிரெயின் செல்ஸ் அஃபெக்ட் ஆகிறதுலேருந்து நம்மளோட எல்லா தப்பான விஷயங்களும் நம்ம வாழ்க்கை தலைகீழாக மாறதே நைட்டு மொபைல் பார்க்குறதா நண்பர்களே. இதை நிறுத்துங்க. நம்ம ஒரு எக்ஸ்கர்ஷனோ டூரோ எங்கேயாவது ஃபாரின் ட்ரிப்போ ஃபஸ்ட் டைம் போகிறோம். காலைல எந்திரிக்கும் போது எப்படி இருப்போம்? சார் செம்ம ஜாலியாக இருக்கும்ல, எப்படா காலையில் வருது. இதே மனநிலையோட தூங்குங்க, நல்லா நிம்மதியாக தூங்குங்க. தூக்கம் வரலையா? எனக்கு தூக்கம் வரல சார், மொபைல் பார்க்குறேன். வாழ்க வளமுடனில் ஒரு கான்செப்ட் இருக்குது தூங்குறதுக்கு. அதை யூடியூப்பில் தேடுங்க, அதை பண்ணிட்டு தூங்குங்க. ஒரு செகண்டில் ஒரு நிமிஷத்தில் தூக்கம் வரும். எப்படா எந்திரிப்போம் எந்திரிங்க. காலையில் எந்திரிச்சு அந்த கோல்டன் அவர் பண்ண ட்ரை பண்ணுங்க. டைரியை நோட்டை எடுத்து வச்சுங்க, கோல் செட்டிங் எழுதுங்க, ப்ரியாரிட்டி பண்ணுங்க நண்பர்களே. உங்களோட கடன் காணாமல் போகும் நண்பர்களே. உறவுமுறை சிக்கல்கள் தீர்ந்து போகும். இதை புரிஞ்சிக்காம நம்ம ஏதோ நம்மளோட ரொட்டீனை தப்பு தப்பாக பண்ணி வாழ்க்கையை வீணடிச்சுக்கிறோம். வாழ்க்கை ஒரு தடவை தானே, நம்ம என்னைக்கு போய் சேரும்னு தெரியாது. வாழ்கிற வாழ்க்கையை ஒரு ஹீரோ மாதிரி வாழ்ந்துட்டு போகணும். இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொட்டித்தர காத்திருக்கு. சியோட்டா.